பிறந்த இடம் உங்கள் பெயர் இந்த நாலு டீட்டெயில்ஸுமே ரொம்ப முக்கியமானது உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை திருத்தி விட்டு செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன்கள் அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப எக்ஸாக்டாக சொல்ல முடியும் இது இது இப்படி இப்படி நடக்கும் கவனமாக இருங்கன்னு சொல்லி அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழ்தடிக்கக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி ஃபோன் அப்பாயின்ட்மெண்ட் மூலியமாகவும் பண்ணால் நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம் நேரடியாக மீட் பண்ணலாம் சென்னையில் நங்கநல்லூரில் தென்லைக்கங்கா நகர் சப்கபுரம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் நம்மளுடைய ஆஃபீஸ் எங்குன்றிருக்கு ஸோ நீங்க நேரடியாக வந்து ப்ரேயர் அப்பாயிண்ட்மெண்ட் வாங்கிட்டு வந்தங்கிட்ட பேசலாம் இப்போ நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்கான பலன்களை தான் பார்க்க போகிறோம் தை மாதம் என்றாலே ஒரு குதூகலம் இருக்கும் ஏன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய அந்த ஒரு வேலைகளிலே நம்ம மகர சங்கராந்தின்னு சொல்லுவோம் அதாவது பொங்கல் பண்டிகைக்கான ஒரு அம்சம் ஆரம்பிக்கிறது ஸோ அந்த நாளில் தான் ஒத்திராயணம் அப்படின்னு சொல்லுவோம் அது பெரிய ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கு விவசாயிகளுக்கு அதே மாதிரி எந்த ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னாலும் பொதுவாகவே சங்கராந்தின்னு சொல்லக்கூடிய பொங்கல் பண்டிகைக்கு அப்புறம் நம்ம ஆரம்பிக்கிறது பெரிய ஏற்றத்தை தரும் பதினான்காம் தேதி போகி பண்டிகை பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை பதினாறாம் தேதி பொங்கல் ஸோ அனைவருக்கும் இனிய பொங்கல் தின பொங்கல் வாழ்த்து சொல்லிண்டு அதுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த ஒரு தை மாதத்தில் உங்களுடைய லைஃப் எல்லாமே சுபிக்ஷிதமாக இருக்கட்டும் சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்தர் நபர்களுக்கு ஆறாம் இடம்ங்கிறது நோய் ஸ்தானம் ஸ்தானம் வலி வேதனைகளுக்கான ஸ்தானம் அந்த இடத்துக்கு சம்மந்தப்பட்டத இரண்டு ஆறு பத்து கூடிய பாபகங்கள் இல்லை கேத்து கரெக்ட் ஆகிறதுனால வேலையிலிருந்து வேறு ப்ராஜெக்ட்டுக்கு மாறுவது பயங்கரமான பகை உருவாகிறது உங்களுக்கும் உங்கள் பாஸுக்கும் கழுத்தில் கத்தி வைக்கிற அளவுக்கு டென்ஷன் ப்ரெஷர் கொடுக்கும் நிறைய பேருக்கு புது பொறுப்பு கொடுத்துருவாங்க ரெண்டு மூணு வேலையை ஒரே தடவை பார்க்குற மாதிரி வரும் வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகள் ரொம்ப கவனமாக இருக்கணும் நிறையா பேருடைய வாழ்க்கையில் இந்த ஒரு மாதம் வந்து வீட்டில் பெரியவங்கள்லாம் கொஞ்சம் படுத்து படுக்கையாக இருப்பாங்க மருத்துவ செலவுகள் மிக அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கப்படுது வேலை மட்டும் பெண்டை கிளட்டும் கேப்பே இல்லாத அளவுக்கு ஒரு வேலை இருக்கும் கேத்து அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் ரிலேட்டிவ்ஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணும் இல்லைன்னா நிவர்த்தி அதாவது செப்பரேட் பண்ணும் விலகி செல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதிரி பேர் தான் யூஸ் பண்ணும் கட் பண்ணும் அப்போ இந்த மாதம் வந்து கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும் தேவையில்லாத வம்பு தும்பு வழக்கு போகக்கூடாது ஒரு சில பேரை எதிர்த்து தான் ஒரு சில விஷயங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும் அது கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு பெரிய ஒரு வேல்யூ உங்களுக்கு அடிஷன் ஆகும் சந்தோஷம்னு சொல்லும்பொழுது அறுபது பொருளாதார ஏற்றம் எழுபது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும் இந்த ஒரு தை மாதத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் இவங்க கெட்டது நடக்கும்னு ஒரு சில பேருக்கு சொல்லியிருக்கேன் ஆனால் முடிஞ்சளவுக்கு அவங்களுக்கும் நல்லது நடக்கட்டும்னு நான் எல்லாமில் ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் என் சர்வேசனா சுகனம் பவன் சமஸ்த சன் மங்களாணி பந்தோணு கொண்டு வந்து ததாஸ்து நன்றி வணக்கம் இது போன்ற வார பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க